உலகம் முழுவதும் உள்ள sunlife தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். Naattu Maruthuvam நலம் தரும் மருத்துவம், எல்லோருக்கும் ஏற்ற பக்க விளைவுகளில்லாத பாதுகாப்பான மருத்துவம், அன்றாடம் எளிய மருத்துவத்தை இந்த நிகழ்ச்சியின் மூலம் பார்த்து நாம் பழகி வருகின்றோம். இன்று சிலவற்றை நாம் தெரிந்து கொள்வோம். திருநீற்று பச்சை என்று தமிழிலே சொல்லப்பெறுவது த ஸ்வீட் பேசில் என்ற ஆங்கில பெயரை பெற்றிருப்பது. இதனுடைய விதைகள் சப்ஜா என்று சொல்லப்பெறுகின்ற ஒன்று. இந்த விதைகளை நீரிலே ஊற வைத்து கோடையிலே அதை சர்பத்து போல இனிப்பு சேர்த்து பருகுவதனாலே சிறுநீர் தாரையிலே இருக்கின்ற எரிச்சலை போக்கும் என்று நாம் தெரிந்திருக்கிறோம். இந்த திருநீற்று பச்சை இலை சாறு பத்து எம்எல் எடுத்து அதனோடு போதிய அளவு தேன் சேர்த்து அன்றாடம் இரு வேளை பருகி வருகின்ற பொழுது சுவாச பாதையிலே இருக்கின்ற சிக்கல்களை போக்குவது மட்டுமல்லாமல் வயிற்று வலி, வயிற்று கோளாறு, வாயு இவற்றையெல்லாம் போக்குகின்ற ஒரு நல் மருந்தாக திருநீற்று பச்சை விளங்கும் என்பதிலே ஐயமில்லை. அன்பான நேயர்களே, வெந்தயம் ஒரு பங்கும் கோதுமை இன்னொரு பங்கும் எடுத்து இரண்டையும் சம அளவாக ஒரு சேர கலந்து கருக வறுத்து பொடித்து வைத்து கொண்டு அதை காப்பி பொடிக்கு பதிலாக நாம் பயன்படுத்துகின்ற நிலையிலே வயிற்று கோளாறுகளை வேறு இருக்கக்கூடிய ஒன்றாக விளங்குகிறது. இந்த வெந்தயம் உடலுக்கு குளிர்ச்சி தருவதாக விளங்குகிறது. கோதுமை புரத சத்து நிறைந்ததினாலே உடலுக்கு வன்மை தரக்கூடியதாக விளங்குகிறது. இந்த வெந்தயமும் கோதுமையும் கருக வறுத்து நாம் பயன்படுத்துகின்ற பொழுது காபிக்கு இணையான சுவையை தரக்கூடியதாகவும் இந்த தீநீர் விளங்குகிறது என்பதை நாம் மறத்தலாகாது. அன்பான நேயர்களே, அமோமம் சபுலேட்டம் என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது த வைல்டு கார்டமோம் என்று ஆங்கில பெயரை பெற்றிருப்பது, ஸ்தூல ஏலா என்று வடமொழி பெயரை பெற்றிருப்பது, காட்டு ஏலம் என்று தமிழிலே சொல்லப்பெறுகின்ற ஒன்று. இது ஏலத்தை போலவே, சாதாரண ஏலத்தை போலவே மருத்துவ குணங்களை உள்ளடக்கியதாக விளங்குகிறது. ஒரு அஸ்ட்ரிஞ்சன்ட் என்று சொல்லக்கூடிய வற்றச் செய்யும் தன்மையுடையதாக விளங்குகிறது. ஸ்டொமாச்சிக் என்று சொல்லக்கூடிய வயிற்று கோளாறுகள் அத்துணையும் வேறு இருக்கக்கூடியதாக விளங்குகிறது. அதனோடு கூட த ரெஸ்பிரேட்டரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் என்று சொல்லக்கூடிய நெஞ்சக சளியை வேறு இருக்கக்கூடிய, நெஞ்சக கோளாறுகளை தவிர்க்கக்கூடிய ஒரு நல்மருந்தாக விளங்குகிறது. ஒரு அப்ரோடிசியாக் என்று சொல்லக்கூடிய வகையிலே காமவர்தினியாக இந்த காட்டு ஏலம் திகழ்கிறது. வயிற்று கோளாறுகளை, செரிமான சீர்கேடுகளை போக்குவதாகவும் திகழ்கிறது. உடலுக்கு உஷ்ணம் தரக்கூடிய ஒன்றாக இது விளங்குகிறது. இந்த காட்டு ஏலம் எப்படி மருந்தாகிறது என்று செயல்முறையிலே பார்ப்போம் வாருங்கள்.
நேயர்களே, நாம இன்னைக்கு காட்டு ஏலம் மற்றும் வெள்ளரி விதையை பயன்படுத்தி சிறுநீர் தாரையில ஏற்படக்கூடிய அடைப்பு மற்றும் வீக்கத்தை போக்கக்கூடிய மருந்து, குழந்தைகளின் வயிற்றில் உள்ள பூச்சிகளை அகற்றக்கூடிய மருந்து, இரத்த ஓட்டம் சரியில்லாததுனால ஏற்படக்கூடிய காலில் ஏற்படக்கூடிய வீக்கம் மற்றும் மருத்து போதலை சரி செய்யக்கூடிய மருந்து இப்போ தயார் பண்ணலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: காட்டு ஏலப்பொடி, வெள்ளரி விதை பொடி, நாட்டு சர்க்கரை. ஒரு பாத்திரத்துல கொஞ்சம் நீர் விட்டுக்கலாம். வெள்ளரி விதை மற்றும் காட்டு ஏலம் இவை இரண்டுமே நல்லா வெயில்ல காய வச்சு நம்ம பவுடர் பண்ணி எடுத்துக்கணும். காட்டு ஏலப்பொடி நம்ம ஒரு வேளைக்கான தீநீர் தயார் பண்ண ஒன்றிலிருந்து இரண்டு கிராம் அளவுக்கு காட்டு ஏலப்பொடி சேர்க்கலாம். ஒரு தேக்கரண்டி அளவு நம்ம வெள்ளரி விதை பொடி சேர்க்கலாம். வெள்ளரி விதை பொடி ஐந்து கிராம் வரைக்கும் நம்ம சேர்க்கலாம். காட்டு ஏலப்பொடியும் வெள்ளரி விதை பொடி அதோட நாட்டு சர்க்கரை இவை மூன்றும் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சிடணும். கொதிக்க வச்சுட்டு இந்த தீநீரை நம்ம எடுத்துட்டு வரும்பொழுது குழந்தைகளுக்கு வாரம் ஒரு முறை ஒரு அறுபது எம்எல் அளவுக்கு இதை நம்ம கொடுக்கும் பொழுது அவர்களுக்கு வயிற்றில் உள்ள பூச்சிகளை அகற்றக்கூடிய மருந்தாக இது செயல்படும். அதே போல அனிமியா இருக்கிறவங்க தொடர்ந்து எடுத்துட்டு வரும்பொழுது ரத்த சோகையை போக்கக்கூடிய மருந்தாகவும், ரத்த சோகையினாலேயும் ரத்த ஓட்டம் சரியா இல்லாததுனாலையும் கை காலில் ஒரு சிலருக்கு பார்த்தோம்னா அடிக்கடி மரத்து போகும். அந்த மாதிரி ஏற்படக்கூடிய அந்த மரத்து போதலை சரி செய்யக்கூடிய மருந்தாகவும் ரத்த ஓட்டத்தை சீர் செய்யக்கூடிய மருந்தாகவும் இருக்கும். அதோட கூட சிறுநீர் பாதையில ஏற்படக்கூடிய அழற்சியை போக்கக்கூடிய மருந்தாகவும் சிறுநீர் பாதையில ஏற்படக்கூடிய வீக்கத்தை போக்கக்கூடிய மருந்தாகவும் இருக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தோம்னா சிறுநீர் சரியா கழிக்க முடியாத நிலைமை இருக்கும். அதனால சிறுநீரகத்துல சிறுநீர் தேங்கும். அப்படி இருக்கிறவங்க தொடர்ந்து இந்த மருந்தை எடுத்துட்டு வரும் பொழுது சிறுநீர் தாரையில ஏற்படக்கூடிய அந்த அழற்சியை போக்கி சிறுநீரை தாராளமாக வெளியேற்ற செய்யக்கூடிய மருந்தா இது இருக்கும். இதே மருந்தை நம்ம புற மருந்தாகவும் பயன்படுத்தலாம். காட்டு ஏல பொடி மற்றும் வெள்ளரி வித்து பொடி இவை இரண்டையும் நம்ம வீக்கங்களுக்கு மருந்தா பயன்படுத்தலாம். சிறுநீரகத்துல ஏதாவது வீக்கம் இருந்ததுன்னா நம்ம அதற்கு மேல முதுகு பக்க பகுதியில இந்த பற்றை போட்டு விடலாம். அதே போல கல்லீரல் வீக்கம் மற்றும் மண்ணீரல் வீக்கத்துக்கும் நம்ம வயிற்று பகுதியில இந்த பற்றை போட்டுட்டு வரும்பொழுது கல்லீரல் மற்றும் மண்ணீரல்ல ஏற்படக்கூடிய வீக்கங்கள் கம்மியாகும். சிறுநீர் சுருக்கு இருக்கும் பொழுதும் உடல் சூடு அதிகமா இருக்கும் பொழுது சிலருக்கு சிறுநீர் சுருக்கு ஏற்படும், சிறுநீர் தாரை எரிச்சல் ஏற்படும். அந்த மாதிரி சமயத்திலையும் நம்ம இதை மருந்தா பயன்படுத்தலாம்.
இந்த கஷாயத்தை நம்ம வடிகட்டிடலாம். காட்டு ஏலப்பொடி, நாட்டு சர்க்கரை மற்றும் வெள்ளரி விதை பொடி சேர்ந்த இந்த மருந்து தொடர்ந்து எடுத்துட்டு வரும் பொழுது சிறுநீர் தாரையில ஏற்படக்கூடிய அழற்சி மற்றும் அடைப்பை போக்கக்கூடிய மருந்தாகவும், வயிற்றில் உள்ள பூச்சிகளை அகற்றக்கூடிய மருந்தாகவும், இரத்த சோகையை போக்கக்கூடிய மருந்தாகவும் செயல்படும்.
அன்பான நேயர்களே, தீராத வாந்தி, சிலேத்துமம், அதிசாரம், பேராத அரோசிகம், பித்தம் பேரும் காண் என்று அகத்தியர் குணப்பாட நூலிலே சொல்லியிருக்கிறது. தீராத பித்தம் என்பது நம் உடலிலே இருக்கின்ற உஷ்ணத்தை குறிக்கக்கூடிய ஒன்று. கல்லீரலிலே ஏற்படுகின்ற தொல்லைகளினாலே ஏற்படுகின்ற ஒரு நோய் பித்த நோய். இந்த பித்தத்தை போக்கக்கூடியதாக விளங்குகிறது. அரோசிகம் என்பது பசியின்மை, அந்த பசியின்மை போக்கக்கூடிய ஒன்றாகவும் ஒரு டைஜஸ்டிவ் டானிக்காகவும் இது திகழ்கிறது. குமட்டல், நௌசியா என்று சொல்லக்கூடிய வாந்தியை போக்கக்கூடியதாக விளங்குகிறது. அது அதிசாரம் என்று சொல்லுகின்ற பொழுது நீர்க்கழிச்சல், பேதி, சீத பேதி இவற்றையெல்லாம் போக்கக்கூடிய ஒன்றாக இந்த காட்டு ஏலம் விளங்குகிறது. வாந்தி, பேதி, விக்கல், பித்தம் இவற்றையெல்லாம் போக்குகின்ற ஒரு நல்மருந்தாக இந்த காட்டு ஏலம் விளங்குகிறது. இதனோடு வெள்ளரி வித்து சேருகின்ற போது சிறுநீர் தாரையிலே இருக்கின்ற அத்துணை குற்றங்களையும் வெளியேற்றுகின்ற ஒன்றாகவும், பனங்கற்கண்டோடு சேருகின்ற பொழுது பனங்கற்கண்டு உடலுக்கு குளிர்ச்சி தரக்கூடியதாகவும் சிறுநீர் தாரைகளிலே இருக்கின்ற எரிச்சலை போக்கக்கூடியதாகவும் விளங்குகிறது. காட்டு ஏலம், வெள்ளரி வித்து, பனங்கற்கண்டு இவை மூன்றும் சேர்ந்து ஒரு பானமாக நாம் பயன்படுத்துகின்ற பொழுது சிறுநீர் தாரையிலே இருக்கின்ற துன்பங்கள், வயிற்றிலே இருக்கின்ற செரிமான சீர்கேடுகள் இவற்றையெல்லாம் போக்குவது மட்டுமின்றி தொண்டைக்கட்டு, ஏப்பம், இருமல் இவற்றையெல்லாம் போக்கக்கூடிய ஒன்றாகவும் இது திகழ்கிறது என்பதிலே ஐயமில்லை. அன்பான நேயர்களே, கடைச்சரக்காக நாம் பெறக்கூடிய காட்டு ஏலத்திலே எவ்வளவு மருத்துவ குணங்கள் இருக்கிறது என்று நாம் பார்த்து தெரிந்து கொண்டோம். இது போல வேறு ஒரு மருத்துவ குறிப்போடு நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.